அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே போல மேஷ ராசிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்து அவர் ரெண்டாம் இடத்துல தனக்காரகனாக ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே, ஜூலை 1க்கு மேலே மாறிடுவார். அதே போல மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், குரு. புதன் அப்புறம் திருப்பி சந்திரன் மனையேறி அமர்வார். செவ்வாய் கேது சேர்க்கை. இது எல்லாம் சேர்ந்து இந்த ஆனி மாதத்துல அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு தடையோடு காரியம் நடக்கும், சகோதர வழி சண்டைகள் தீரும். முயற்சி, பயிற்சி, வளர்ச்சி இதன் அடிப்படையில் செல்லும் போது இந்த ஆனி மாதத்துல தடையோடு காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். 70% லாபம், 30% நஷ்டம் அப்படின்ற அளவில் தான் இந்த அஸ்வின் நட்சத்திரத்துக்கு ஆனி மாத பலன்கள் இருக்கு. இதை சரி செய்து கொள்வதற்கு ஒரு முறையேனும் பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகருக்கு விபூதி அபிஷேகம் செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைந்து தடைகள் எல்லாம் விலகி யோகம் பெறும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.